ரோபோட்டிக்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு படிக்க ஆரம்பிக்கும்போது அதில் எல்லா பார்ட்டுமே செஞ்சிடலாமா, தலையிலேருந்து கால் வரைக்கும் செஞ்சிடலாமா.
ம்.
கையில் இருக்கக்கூடிய அந்த நரம்புகள் இருக்குல்ல, கையில் இருக்கக்கூடிய நரம்புகள் இந்த பிடிக்குது பாருங்கள், இந்த கிரிப்பை நம்ம உருவாக்க முடியல.
ஆமா. ஆ.
ஒரு பையன் பாலத்தில் குதிக்க போகிறான், டுவெல்த்தில் வந்து மார்க் ரொம்ப கம்மியாயிட்டேன், குதிச்சு சாக போகிறேன் அப்படிங்கிறான். கீழே இருந்துட்டு இவன் சொல்கிறான், சரி சரி குதி குதி, மறுபடியும் ஒன்றாவதுலேருந்து படிக்க போகிறான் அப்படின்னா பாருங்க. எப்படி எனக்கு கடவுள் கொடுத்த வரம் வாய்ப்பு, எனக்கு கடவுள் வந்து கடவுளாக வந்து என்னை தேர்ந்தெடுத்தது எனக்கு வந்து பெரிய அதிசயம்தான். அதை வந்து நான் டாக்டர் டாக்டராக இருக்கணும், இன்ஜினியர் இன்ஜினியராக இருக்கணும், எல்லாம் கலந்த கலவையாக ஒரு ஜோதிடன் இருக்கணும். பன்னிரெண்டு அட்சய இலக்கணங்களும் ஒரு மனிதனை ரொம்ப அழகாக ஆட்டி படைக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆடணும். ரைட், நீ அடிக்கிறியா, நீ அடி, அவ்வளோதான். எனக்கு டைம் சரியில்லை, நீ அடி, எனக்கு டைம் நல்லா இருக்கும்போது நான் பார்த்துக்கிறேன். எப்பட்றா இந்த பாலோட ஸ்கூலில் கொண்டு தள்ளுறதுன்னு வீட்டில் நினைப்பாங்க. வீட்டில் நம்ம எங்கேயாச்சும் ஒரு மணி நேரம் சும்மா இருந்திருப்போம்ல, அதில் ஏறி இதில் ஏறி உடஞ்சி கீழே உடஞ்சி அங்கே விழுந்து கீழே விழுந்து.
ம். அப்ப இதுதான் வந்து நான் ஸ்கூல் படிக்கும்போது நிம்மதியா இருந்தேன், காலேஜ் படிக்கும்போது நிம்மதியா இருந்தேன், அந்த மாதிரியான இதுக்கு.
நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அந்த ஆளை பதினேழு வயசில் ஸ்கூல் டுவெல்த்து படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டில் கொண்டு போய் உட்கார சொல்லுங்கள்.
ஆ.
அறுபத்தஞ்சி எழுபது வயசு போனால் அந்த முப்பத்தஞ்சு நாற்பது வயசில் அந்த கால் மேலே காலை போட்டு உட்காந்து சாப்பிட்டோம். ஏய், நாற்பது வயசில் என்ன சொன்னால், ஆறு வயசில் ஏழு வயசில் அப்படியே ஸ்கூல் படிக்கும்போது, ஏன்னா
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ஏஎல்பி ஜோதிடம். ஏஎல்பியில படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மக்களோட அடிப்படை மனநிலை என்னவா இருக்குன்னா சார், ஏழ்மையாக இருக்கும்போது கொஞ்சம் காசு சேர்ந்துட்டா மனசு நிம்மதியாயிடலாம், அதுக்கப்புறம் நம்ம விருப்பப்படி இருந்துக்கலாம் அப்படிலாம் நினைக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து மிகப்பெரிய ஆட்கள்லாம் நான் கம்மியாக ஐநூறுரூவா சம்பளம் வாங்கிட்டு இருந்தப்ப நிம்மதியாக இருந்தேன், ஆயிரரூவா சம்பளம் வாங்கிட்டு இருந்தப்ப நிம்மதியாக இருந்தேன், இப்போ நிம்மதி இல்லைன்னு புலம்புறாங்க. ஜோதிடத்தில் இதுக்கு எதுவும்
அதெல்லாம் சும்மா போய் சார் தலைவர், அதெல்லாம் அதெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. யார் இருக்க சொல்லுங்கள், சம்பாரிச்சு விட்டு நம்ம எல்லாருமே எல்லாருமே ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா ரெண்டாயிரம் ஐயாயிரம் சம்பாதிக்கும் போது, ஆயிரரூவா சம்பாதிக்கும் போதும் அதே தான் சொன்னோம். நம்ம சம்பாதிக்கிற போது நல்லா தான் இருந்தோம். ஐம்பதாயிரம் சம்பாதிக்கும் போது நம்மளாம் ஒன்றும் அப்போல்லாம் ரொம்ப நல்லா இருந்தோம். வயசு வளர வளர இந்த எண்ணோட்டங்கள் குழந்தைத்தனமான ஒரு பேச்சு வருதுன்னா வருது.
ம்
இதுக்கு வந்து சனி கிரகம் ஆதிக்கம். எப்பயுமே சனியோட தசாபத்தியோ புதனோட தசாபத்தியோ குருவோட தசாபத்தியோ வந்துச்சுன்னா அனுபவசாலி மாரி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். சும்மா சொல்லும், வார்த்தைக்கு சொல்லுவோம், அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. காசை விட்டு வர சொல்லுங்களேன், வர சொல்லுங்களேன்னு வரமாட்டாங்க.
வர மாட்டாங்க.
அதில் சும்மா பேசுகிறது தான் பேசுவாங்க. சும்மா அதான் சொல்லல, உபதேசம் பண்ணுறது ஈஸி தலைவரை, அது அப்படியே நடக்கிறதெல்லாம் கஷ்டம் தலைவா. அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறது விஷயம் இல்லை, அசைவம் சாப்பிடாம வந்து சொல்லணும், அதுதான் விஷயமே தவிர அசைவம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் கூட அசைவம் அதை மாதிரி தான் வாழ்க்கை.
சாப்பிடு. ம்.
அதாவது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அதெல்லாம் நான் இப்பயும் சொல்கிறேன், நீங்கள் வந்து சம்பாதிக்கும் போதும் சரி, இன்னும் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கும் போதும் சரி, அஞ்சு லட்சம் சம்பாதிக்கும் போது நான் அப்போ இருந்த நிம்மதி இப்போ இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா பொய் தான் சொல்கிறாங்க.
ம்.
ஏன்னா அவங்க வயது வளர வளர அப்படி ஒரு கண்ணோட்டம் இருக்குது. இதை விட ஏன்னா இப்போ அவங்க இப்போ இருக்கிறதே அவங்க நிம்மதியான வாழ்க்கைன்னு அவங்களுக்கும் தெரியும். சேஃப்டியான இடத்துல இருக்கிறாங்கிறதான் அந்த வார்த்தை வரும். சம்பாரிச்ச பிறகு இந்த வார்த்தை வந்து ஒரு ஒரு வார்த்தைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் வந்து நான் உண்மைன்னெல்லாம் நம்ப மாட்டேன். வேணா இந்த கிரகங்கள் இப்படி வேணால் சொல்லலாம்,
இல்ல, மன அமைதிக்கும் கஷ்டத்துக்கும் சம்மந்தம் ம்.
நிறையா இருக்குது. அதை தான் சொல்லல, இது அதை தான் வார்த்தைகளே வந்து அது வார்த்தைகளே இல்லைங்கிற. அப்புறம் நம்ம மன அமைதிக்கும் அது சம்மந்தமே கிடையாது. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இதை மாதிரி சொல்லும் போது மன அமைதிக்கும் வாழ்க்கைக்கும் நிறையா இருக்குது.
ஆ.
வயது வளர வளர நம்ம பெருக்கம் பெருசாகிட்டே இருக்குல்ல.
ம்.
நம்ம சின்ன வயசில் ஒரு பவுலில் சாப்பிட்ருவோம், இப்போ ஒன்றரை பவுல் ரெண்டு பவுல் சாப்பிட்றோம். அப்போ கொஞ்சோண்டு காய்கறி சேர்த்துக்கிறோம், அப்புறம் உரப்பு காரம் அப்படி சாப்பிட்டுக்கிறோம்ல. அந்தமாரி நம்ம வளர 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 நம்ம புத்தி என்ன பண்ணுதுன்னா, அந்தமாரி ஒரு நீங்கள் சம்பாதிச்சாலும் சம்பாதிக்கலனாலும் நூறு சதவீதம் உங்கள் வாழ்க்கையில் இந்த வார்த்தைகள் வரும். எனக்கு நிம்மதி இல்லை, எனக்கு நிம்மதி இல்லை.
ம். அப்ப இதுதான் வந்து நான் ஸ்கூல் படிக்கும்போது நிம்மதியா இருந்தேன், காலேஜ் படிக்கும்போது நிம்மதியா இருந்தேன், அந்த மாதிரியான இதுக்கு.
நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அந்த ஆளை பதினேழு வயசில் ஸ்கூல் டுவெல்த்து படிக்கக்கூடிய சூழலில் கொண்டு போய் உட்கார சொல்லுங்கள்.
ஆ. ஆ.
நீங்கள் அந்த ஆள் சொல்கிறத நீங்கள் நான் சொன்னீங்க, நான் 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 நம்புகிறேன். சார் பன்னெண்டா படிக்கும்போது மேத்ஸ் வாத்தியார் வரக்கூடாது, இன்றைக்கி நிம்மதியே இல்லாமல் போடும். ஏன் இந்த ஆள் வரக்கூடாது, இங்கிலீஷ் வாத்தியார் வரக்கூடாது, இப்போ ஃபிசிக்ஸ் வரக்கூடாது, கெமிஸ்ட்ரி வரக்கூடாது, வேண்டாம். நீங்கள் எவ்வளோ தான் படிச்சிருந்தாலும் கூட நான் தனிப்பட்ட முறையில் படிக்கணும்னு நினைப்பேனே தவிர இவங்க சொல்லிக் கொடுக்குறது புரியலை, அவங்க சொல்லிக் கொடுக்குறது புரியலை, எப்படியாச்சும் டுவெல்த்து பாஸ் பண்ணிடணும், டுவெல்த்து படிச்சிடணும், இப்படி மார்க் எடுக்கணும், அப்படி மார்க் எடுக்கணும், நான் முதல் மார்க் எடுக்கணும், இவனோட அவன் போட்டி போடுறான், இவனுக்கு நம்ம மூணு பேர் தான் எப்படி நல்லா ஆட்டுறேன், நீ இந்த இவன் இவன் மூணு பேர் தான் முதல் மார்க்கு, ஒழுங்காக படிக்கணும், நம்ம பின்னாடி வச்சு தாருங்க வச்சு குத்துனா எங்கே ஓடுறது?
ஆ.
நிம்மதியாக ஓடுவீங்களா?
இல்ல.
படித்தவனுக்கு அப்படி, படிக்காதவனுக்கு எப்படியாச்சும் அவனை பாஸ் பண்ணி விடணும். நூறு சதவீதம் வந்துட்டு நம்ம ஆளும் நமக்கு ஒரு நாலு பேரை கூப்பிட்டு உட்கார வச்சு மே மேடை போட்டு உட்கார வச்சு பேசுவாங்க. நாலு பேர் நாற்பது நானூறு பேர் நம்மளை பார்ப்பாங்க. எப்படியாச்சும் இங்கிலீஷில் பாஸ் பண்ணணும், மேத்ஸில் பாஸ் பண்ணணும். என்னங்க வாழ்க்கை? டுவெல்த்தில் படித்தவங்க சும்மா போக சொல்லுங்கள்.
போங்க.
டென்த்தில் படித்தா வேண்டுவான், சாமி எப்படியாச்சும் பாஸ் பண்ணிட்டா சாமி அப்படிம்பா. சும்மா சொல்லுவாங்க சாமி எல்லாரும். அப்படியே ஸ்கூலில் ஒன்றும் இல்லை, பத்தாவது ஸ்கூலுக்கே போகாத பிள்ளைங்களை எப்பட்றா இந்த பாலோட ஸ்கூலில் கொண்டு தள்ளுறதுன்னு வீட்டில் நினைப்பாங்க. வீட்டில் நம்ம எங்கேயாச்சும் ஒரு மணி நேரம் சும்மா இருந்திருப்போம்ல, அதில் ஏறி இதில் ஏறி உடஞ்சி கீழே உடஞ்சி அங்கே விழுந்து கீழே விழுந்து அங்கே என்னென்ன தெரிஞ்சிருக்காது.
ம்.
ஸ்கூல் போய் தள்ளிவிட்டு அங்கே ஒன்றுமே தெரிஞ்சிருக்காது.
ம்.
ஆறாவது ஏழாவது வந்தால் கொஞ்சம் விவரம் தெரியும். அதுக்கு பிறகு ப நம்மளை பிடிச்சி வச்சு செய்கிற செய்யல இந்த ஸ்கூல் பக்கம் அப்படியே இந்த ஸ்கூலில் முடிக்க இப்போ ஒன்றும் இல்லை. நீங்கள் ஆறாவது நினச்சி பாருங்கள், ஏழாவது நினச்சி பாருங்கள், எட்டாவது நினச்சி பாருங்கள், பயந்தான் இருக்கும். இந்த வாத்தியார் ஐயோ இந்த வாத்தியார் வந்துட்டார், இந்த சதாசிவம் வந்துட்டாரே அப்படின்னு. உனக்கு ஒன்றும் இல்லை, எங்களுக்கு எனக்கு சதாசிவம்னு ஒரு சார் அண்ணன் ஒரு எல்லாருமே நிறைய பேர் சொல்ல முடியும் அப்படின்னு பயம் இருக்கான்னு இன்றைக்கி இருக்குங்க. நம்ம படித்த காலம் அப்படி தான் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அன்றைக்கெல்லாம் சந்தோஷமாலாம் இல்லை. என்ன இன்றைக்கி வந்துவிட்டு அது ஈஸியாக இருந்துச்சு. அதான் உங்கள் ஸ்கூல் நான் பள்ளி இதில் கா இதில் கேட்பேன், கிளாஸில் கேட்பேன், உங்களுக்கு நடவண்டி பிடிக்குமான்னு கேட்டால் பிடிக்கும்பிங்க.
ம்.
அதே நடவண்டின்னா உங்களுக்கு வயசு வந்து ஒரு ஒன்றரை வயசு ரெண்டு வயசு, இப்போ நடவண்டி பிடிக்குமான்னா அதுதான் உங்கள் உலகமே.
ம்.
எத்தனை இடத்துல நடவண்டி ரோட்டு ஓரத்தில் கடையில் வச்சுருப்பாங்க. நம்ம எங்கேயாச்சும் பார்க்குறோம்ல, தள்ளி பார்த்துருக்கோம்ல பார்த்துருக்கோம்ல நம்ம வீட்டிலே கிடந்தாலும் ஒரு பால் எடுத்து விளாண்டு பார்த்துருக்கோம்ல.
ம்.
ஆனால் நம்ம நாலு வயசாக இருக்கும்போது மூணு வயசாக இருக்கும்போது அதான் நமக்கு சொர்க்கம், நமக்கு அதான் பால்.
அதான்.
அந்த மா அந்த அந்த பந்தை சுற்றி சுற்றி பார்க்கும்போது அப்படியே உலகமே நம்ம கையில் இருக்க மாதிரி இருக்கும். சும்மா அவங்க சொல்லுவாங்க தலைவர் எல்லாரும். அதை விட்டு நம்ம வயது வளர வளர அது வந்து ஒரு மாற்றம் உண்டு. இப்போ ஒன்றும் இல்லை, இன்னும் ஒன்றும் இல்லை. இப்போ நமக்கு ஒரு நாற்பது முப்பத்தஞ்சு நாற்பது வயசுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி ஒருத்தர் சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அறுபத்தஞ்சு எழுபது வயசு போனால் அந்த முப்பத்தஞ்சு நாற்பது வயசில் அந்த கால் மேலே காலை போட்டு உட்காந்து சாப்பிட்டோம். ஏய் நாற்பது வயசில் என்ன சொன்னால், ஆறு வயசில் ஏழு வயசில் அப்படியே ஸ்கூல் படிக்கும்போது, ஏன்னா நான் ஜோதிட ரீதியாக இல்லை பேசாமல் இருந்த வேறு எதுவும் பேசணும்னு வச்சுங்களேன், அப்படி பேசுவேன்.
ஆ.
எதுக்காகன்னா இது புரியணும் பாருங்களேன்.
ம்.
இந்த நிம்மதிங்கிறது எங்கே இருக்குது? நீ காலம் வளர வளர அந்த டயத்தை தூக்கி தூக்கி அங்கிட்ட அங்கிட்டு போட்டு போகிற, இந்த அணையில் தண்ணியை தேக்கிற மாரி தேக்கி தேக்கி வச்சுக்கிட்டு போகிறாங்கல்ல, அதுமாரி தான் மனசு. அதான் சொல்கிறல, மனம் ஒன்று அலைபாய்து கொண்டே தான் இருக்கும். அதில் புரிஞ்சவங்க அமைதியாக உட்காந்து நீரோடையில் சந்தோஷம் குளிப்பாங்க, சந்தோஷம் பயணிப்பாங்க, அவ்வளோதான் வாழ்க்கை. இல்லைன்னா புலம்பிக்கிட்டே நான் ஆறு வயசுல நல்லா இருந்தேன், ஏழு வயசுல நல்லா இருந்தேன், ஒம்பது வயசுல நல்லா இருந்தேன், பதினோரு வயசுல எங்கே நீ ஒன்றுலேயும் நல்லா இல்லையடா. இவங்கெல்லாம் அதான் சொல்கிறல, நிம்மதி கடவுள்கிட்ட வேண்டிங்க எல்லோரும் கடைசி வரைக்கும் நிம்மதியாக சந்தோஷம் வாழணும், அவ்வளோதான் நான் சொல்கிறது. ஜோதிடம் படிங்க. என்னோடய வாழ்க்கையில் நான் ஜோதிடம் படிக்காமல் இருந்திருந்தேன்னா நான் ஜீரோ.
ம்.
நான் வந்து என்னை பொறுத்தளவுக்கு அதை நான் இந்த இடத்துல பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். எனக்கு பெரிய ஒரு வழிகாட்டி என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு கடவுள் கொடுத்த வரம், வாய்ப்பு, எனக்கு கடவுள் வந்து கடவுளாக வந்து என்னை தேர்ந்தெடுத்தது எனக்கு வந்து பெரிய அதிசயம்தான். அதை வந்து நான் அந்த கடவுளுக்கு அது நன்றியோடையும் உண்மையாகவும் தான் இருப்பேன். ஆனால் இன்றைக்கி நான் இந்த இடத்துல உட்காந்து பேசுகிறதுக்கு காரணம் ஜோதிடம் மட்டும்தான். எல்லாமும் புரியணும். டாக்டர் டாக்டராக இருக்கணும், இன்ஜினியர் இன்ஜினியராக இருக்கணும், வக்கீல் வக்கீலாக இருக்கணும், நீதிபதி நீதிபதியாக இருக்கணும், அரசியல்வாதிக்கு அரசியல்வாதியாக இருக்கணும், எல்லாம் கலந்த கலவையாக ஒரு ஜோதிடம் இருக்கணும். டாக்டர் ஒன்றும் இல்லை, வயிறுக்கு பிரச்சனைன்னா இப்போ எல்லாருக்குமே நம்ம என்ன சொல்லுவோம், சார் தலைவலி வருதுன்னா நம்ம என்ன சொல்லுவோம், ஏ தூங்காமல் இருந்தீங்க அப்படின்னு கேட்போம்ல, அவ்வளோதானே கேட்போம்.
ஆமா.
நேற்று என்ன சாப்பிட்டோன்னு கேட்போம், அவ்வளோதானே கேட்போம்.
ம்.
இவ்வளோதான் விஷயம். இல்லை மனசில் எதுவும் பிரச்சனை இருக்கா, எதுவும் அழுதியா, என்ன நீர் என்ன பண்ணும், வயிற்றுல புண்ணு இருந்துச்சுன்னா தூக்கம் வராது, வயிற்றுல சாப்பிட்ட ஒத்துக்கலைன்னா தூக்கம் வராது, நேற்று நைட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் அலைச்சல் இருந்தால் தூக்கம் வராது, இல்லை நம்ம ஏதாச்சும் கரவும் கற்பனைகளுக்கு ஏதாச்சும் நடக்காத விஷயம் நடந்துச்சு, நடந்த விஷயம் நடக்காமல் போணுச்சுன்னாலும் தூக்கம் வராது.
ம். ஆமா.
இப்படி ஆயிரம் காரணிகள் இருக்குது. இதெல்லாம் சரி பண்ண தூக்கம் வந்துடும். இவ்வளோ விஷயம், அவ்வளோதானே.
ம்.
சாப்பாடு கரெக்டாக சாப்பிடு, கரெக்டாக சாப்பிடும்போது அளவான சாப்பிடு. நீ வந்து வயிற்றுக்கு அதிகமாக உளோட கொடுக்காத, அது இதானுச்சுன்னா உனக்கு வந்து அது வேலையை செஞ்சிச்சுன்னா நீ தூங்க முடியாது. ஏன்னா சா சாப்பிட்டுட்டு படுத்தோடனே சாப்பிட்டுட்டோன்னே அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் வயிறு.
ஆமா.
அப்போ என்ன பண்ணும், அதுவே நிறைய நேரத்தை மூளை எடுத்துக்கிட்டுனா எங்கே தூங்குறது?
ம்.
அது கொஞ்சமாக சாப்பிடு. நீ ஏதாவது ஒரு விஷயத்தை மண்டைக்குள்ள நினச்சி வச்சுருந்தா அது ஒன்று பெருசாக இருக்கும். அமைதியாக போய் படுத்து தூங்குறதுக்கு ஏதாச்சும் ஒரு சுலோகத்தையோ இல்லை ஏதாச்சும் ஒரு மந்திரத்தையோ ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டு படுத்துக்க. ஏன்னா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாருமே ஆச்சரியமாக இருக்க ஒரே ஒரு விஷயம் மறுபடியும் சொல்கிறது என்னென்னா, எல்லாத்தையும் அப்படியே மனைச்ச மாற்றிடுவான் மாற்றிடலாம் முடியாது. இந்த ஜோதிடம் இப்படி தான். அதை விட்டு இந்த ஜோதிடம் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துச்சு. ஏன்னா எல்லா துறைகளில் இருந்தும் எல்லா துறைகளும் நல்லவர்களும் கெட்டவர்களும் வயதானவர்களும் சின்னவங்களும் படிக்கக்கூடியவர்களும் எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கும்போது இதில் மொத்த ரூபமாக இருக்க வேண்டிய ஒரு ஜோதிடன் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கணும்.
ம்.
மீடியா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும், டெக்னாலஜினா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும், அது ஏஐ டெக்னாலஜின்னு என்னென்னு தெரிஞ்சிருக்கணும், ஜிஎஸ்ஐன்னு என்னென்னு தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஏஐயோட ஜிஎஸ்ஐன்னு ஒன்று வந்துட்டு இப்போ அதோட என்ன அப் அப்டேட் வந்துட்டு இதோட இது எப்படியான ஒன்றும் இல்லை. நான் அது ரோபோ ரோபோட்டிக்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு படிக்க ஆரம்பிக்கும்போது அதில் எல்லா பார்ட்டுமே செஞ்சிடலாமா, தலையில் கால் வரைக்கும் செஞ்சிடலாமா.
ம்.
கையில் இருக்கக்கூடிய அந்த நரம்புகள் இருக்குல்ல, கையில் இருக்கக்கூடிய நரம்புகள் இந்த பிடிக்குது பாருங்கள், இந்த கிரிப்பை நம்ம உருவாக்க முடியல ரோபோட்டிக்கில்.
ஆமா. ஆ. ஓ.
அதுக்காக மட்டும்தான் அவங்க அதிக நேரம் எடுத்துக்கிட்டாங்களாம். ஒரு ரோபோ செய்யும்போது இந்த ரோபோ செய்கிறதுல உங்களுக்கு எதெல்லாம் ரொம்ப வந்து ஒரு அதிகமாக நேரத்தை எடுத்துக்கிறீங்க இல்லை அதிகமாக செலவழிக்கிறீங்கன்னா கையான்.
ம். கை.
ஆடா என்னையா அது சொல்கிறீங்கன்னு கேட்டால், ஆமாம் சார், அது அந்த கிரிப்பு வந்து கிடைக்கவே கிடைக்காது சார், இது மனிதனுக்கு மட்டும் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்கு பாருங்கள், இயற்கை எவ்வளோ அழகாக கொடுத்துருக்கு பற்றுதல் அப்படிங்கிறதுக்காக. அதை விட்டு கடவுளோட காலை வந்து பற்றிக்கிட்டு நம்ம சரணாகதி அடையணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட விஷயம். அதை தொட்டு ஏன்னா ரோபோ எவ்வளோ மனிதர்கள் உருவாக்குறாங்க, அதில் எல்லா பார்ட்டையும் உருவாக்கி அந்த கையை உருவாக்கும் போது அவ்வளோ நெருடல் இருக்குன்னா அதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு விஷயம் நீங்கள் பேசுகிறீங்கன்னா ஒரு கேமரா பற்றி பேசுனா அதை பற்றி தெரிஞ்சு வச்சுருக்கணும், டெக்னாலஜி பற்றி பேசணும், விவசாயத்தை பற்றி தெரிஞ்சு வச்சுருக்கணும்.
ம்.
இப்போ நெல்லுன்னா இப்போ அந்த காலத்தில் கருப்பு கோணி எப்படி இருந்துச்சு, மாப்பிள்ளை சம்பா எப்படி இருந்துச்சு, இந்த காலத்தில் எப்படி எந்த நல்லது இருக்குது, நீண்ட கால நெல், குறுகிய கால நெல், எல்லாம் மழையை பற்றி, இப்போ வெதரை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கோம், கடல் சீற்றத்தை பற்றி தெரிஞ்சு வச்சுருக்கோம், பொருளாதாரத்தை பற்றி தெரிஞ்சு வச்சுருக்கோம், ஜிஎஸ்டி பற்றி, பொருளாதாரத்தை பற்றி, நீங்கள் என்னென்ன நாட்டில் என்னென்ன நிகழ்வு நடக்குது, அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஐம்பது கண்ட்ரியில் என்னென்ன விஷயங்கள் நடக்குது, இதெல்லாம் ஒரு ஜோதிடனுக்கு தெரிஞ்சு வச்சுருக்கணும்.
ம்.
அப்போ தான் நாளைக்கு இந்த நிகழ்வோட இந்த நிகழ்வு ஒத்து போகும் அப்படின்னு சொல்கிறதுக்கு, இதை விட இது பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஜோதிடனுக்கு இது அடிப்படையான தேவைகள்.
ம்.
இதெல்லாம் அன்னன்னைக்கு லைவ் அப்டேட் நான் வச்சுருக்கணும். இல்லைன்னா ஜோதிடம் வந்து ஒரு மனநல மருத்துவராக இருந்தால் எப்படி பார்க்கணும், ம ஒரு மனம் சார்ந்த விஷயங்கள் வந்தால் எப்படி பேசணும். ஒரு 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 வீடியோ ஒரு பார்த்தேன், இந்த மனநலம்னு வந்தோடனே ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். என்ன அப்படின்னா, ஒரு பையன் வந்து டுவெல்த்து வந்து மார்க் குறைஞ்சி போயிடும். அவன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னு, அதே பிரபாகரன் யாரோ ஒருத்தர் அந்த வீடியோ பதிவு பண்ணியிருந்தாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
பேர் எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. நான் ரொம்ப நீண்ட நேரமாக ஒரு கதையை சொல்லி உருவா ஒரு விளக்கக்கூடிய இடத்துல இருக்கிறேன். அந்த வீடியோ பார்க்குறாரு. ஒரு பையன் பாலத்தில் குதிக்க போகிறான்.
ம்.
நான் அவன் டுவெல்த்தில் மார்க்கு ஏன் ஏன்டா குதிக்க போகிறான்னு இவன் கேட்குறான். மார்க்கு மாரி டுவெல்த்தில் வந்து மார்க் ரொம்ப கம்மியாயிட்டேன், எனக்கு படிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, நான் ச குதிச்சு சாக போகிறேன் அப்படிங்கிறான். கீழே இருந்துட்டு இவன் சொல்கிறான், சரி சரி குதி குதி, மறுபடியும் ஒன்றாவதுலேருந்து படிக்க போகிறான் அப்படின்னா பாருங்க. எப்படி மறுபடியும் சைக்கிள் ரீசைக்கிள் எங்கேருந்து ஒன்றாவதுலேருந்து மறுபடியும் பன்னெண்டாவது மட்டும் நீ படித்தா போதாது, நீ இப்போ படித்தா பன்னெண்டாவது மட்டும் படிச்சிடலாம், நீ ஒன்றாவதுலேருந்து படிக்க வரியா படி படி அப்படின்னு ஒன்று அவன் குதிக்க மாட்டான்.
ஒண்ணா ஆ.
வாழ்க்கை எவ்வளோ அழகான புரிதல் பாருங்கள். அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நம்ம காலங்களை அழகாக புரிய வைக்கிது.
ம்.
ஏன்னா சூசைட் பண்ண போகிறவங்க எல்லாம் நினைக்கிறாங்கன்னா இந்த பிரச்சனையில தப்பிச்சுக்கலாம் நினைக்கிறாங்க. தப்பிக்கவே முடியாது.
முடியாது.
நீ மறுபடியும் முதல்லேருந்து பிரச்சனையை தேடிக்கிட்டு வரப்போகிறா.
மறுபடியும் அங்கே வந்து கூடுதலான பிரச்சனை தேக்கம் வரப்போகுது.
ம்.
அதை விட்டு புரிதலுங்கிறது அழகாக வரணும், அது ஆன்மீகத்தோடு வரணும், நம்ம அறிவியலோடு வரணும். இந்த ஜோதிடம் அழகாக வந்து புரியணும். கிரகங்கள், நவ கிரகங்கள், பஞ்சபூதங்களும், இருபத்தேழு நட்சத்திரங்களும், பன்னிரெண்டு ராசிகளும், இந்த பன்னிரெண்டு அட்சய இலக்கணங்களும் ஒரு மனிதனுடைய ரொம்ப அழகாக ஆட்டி படைக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆடணும். அதை விட்டு இல்லை இல்லை நான் தான் ஆடுறேன்னு நினச்சா நம்ம வந்து கடைசி வரையும் ஆடிக்கிட்டே இருக்க வேண்டியதான், ஒன்றும் நடக்காது. அது ஆடுதா, ரைட், நீ அடிக்கிறியா, நீ அடி, அவ்வளோதான். எனக்கு டைம் சரியில்லை, நீ அடி, எனக்கு டைம் நல்லா இருக்கும்போது நான் பார்த்துக்கிறேன், இல்லையே பேசாமல் போய்டுவோம் அப்படின்ட்டு இந்த இயற்கை வந்து அப்படி ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுத்துருக்கு இந்த ஜோதிடம். அதோட தான் ஜோதிடம் படிங்க எல்லாரும். இந்த நிகழ்வு வந்து அட்சய இலக்கண பத்ததி ஜோதிடத்துக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்த omsaravanabhava அந்த யூடியூப் நிறுவனத்திற்கும் அந்த சார்ந்த அத்தனை பணியாளர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா இது முழுமையாக அதை பதிவு பண்ணும்போது மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு விழிப்புணர்வு வரணும் அப்படின்னு தான் நாங்கள் பேசியிருக்கேன். இது இந்த ஜோதிடத்தை வந்து எந்த குற்றம் குறையும் கிடையாது, எல்லா ஜோதிடமும் கரெக்டு. ஆனால் அந்த அட்சய இலக்கணங்கிறது கூடுதலான கடவுள் எனக்கு கொடுத்த வரம், வாய்ப்பு எனக்கு கொடுத்துருக்கு. இதை இந்த நிகழ்வு வந்து எல்லாரும் பதிவு பண்ணுங்க. ஏன்னா வந்து ஜோதிடத்தில் எல்லாரும் இருக்குன்னு சொல்கிறது இல்லைன்னு சொல்கிறது அவங்கவுங்க தனிப்பட்ட கருத்து. ஆனால் இருக்குன்னு சொல்லும்போது இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை ஆய்வு பண்ணதுக்கு பிறகு தான் சரி தவறு நம்ம முடிவு பண்ண முடியும். அதற்கு இந்த omsaravanabhava நமக்கு பெரிய ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு. அத்தனை நிகழ்வுகளுக்கும் ரொம்ப நன்றி. இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை நேயர்களுக்கும் கடவுளோட ஆசீர்வாதம், இயற்கையோட ஆசீர்வாதம், பிரபஞ்சத்தோட ஆசீர்வாதம், இந்த கிரகங்களோட ஆசீர்வாதம், நட்சத்திரங்களோட ஆசீர்வாதம், பாவங்களோட ஆசீர்வாதம் இருந்து நல்ல வழி நடத்தணும், நல்ல வழி காட்டணும், நல்ல குரு கிடைக்கணும், நல்ல வாழ்க்கையில் செழிக்கணும், நல்லது ஒரு நிலைக்கு வரணும். எல்லாரும் பாருங்கள். ஜோதிடம் எந்த ஜோதிடம் வேணாலும் படிங்க. ஜோதிடத்தை படிச்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை வளர்த்துங்க. ஜோதிடம் இல்லாமல் வாழ்க்கை பாதையில் பயணம் இல்லாமல் ரூட் மேப் இல்லாமல் எங்கேயும் போக முடியாது. நான் ஒரு பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறேன், எந்த ஊருக்கு போகிறேன்னு தெரியாமல் நம்ம பஸ் ஏற முடியாது. அதுமாரி தான் வாழ்க்கை. எந்த ஊருக்கு போகிறேன், எந்த ஊருக்கு எத்தனை மணிக்கு பஸ்ஸு, அந்த பஸ்ஸு நல்ல பஸ்ஸாக கெட்ட பஸ்ஸாக, அந்த பஸ்ஸு வேணுமா வேண்டாமான்னு முடிவெடுக்க வேண்டிய இடத்துல நான் தான் இருக்கிறேன். அந்த முடிவில் எடுத்துக்கிட்டு அந்த பஸ்ஸில் ஏறுங்க, உங்கள் வாழ்க்கை சிறக்கும் அப்படிங்கிறது தான் அட்சய இலக்கண பத்தி ஜோதிடம் சொல்கிறது. இதை வந்து எனக்கு கடவுள் கொடுத்துருக்கு. ஏதோ என்னை அனுமதித்த கடவுளுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. என்னுடைய ஆமைகுலத்தை ஐயனார் அனுமதியோடையும் முருகனோட ஆசீர்வாதத்தோடையும் ஆஞ்சநேயருடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த நிகழ்வை வந்து பதிவு பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து நீம் கரோலியோட பாபா நீம் கரோலி பாபாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் இருக்கட்டும். ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.